ஹாய் GANGA KITCHEN வாங்க. இங்கே சூப்பரான காரக்குழம்பு தாம்மா. அதுவும் உருண்டை குழம்புன்னு சொல்லுவோம். அப்போல்லாம் நம்ம பழைய காலத்துலலாம் உருண்டை குழம்பு தான் ஃபேமஸே நமக்கு. பாருங்கள், நல்லா ஒரு புளி நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு புளி. இப்போ இது ஊற வச்சு நான் எல்லாமே வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டேன். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இது தேவையான பொருள். இப்போ நம்ம பருப்பு பார்த்துடலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பு இது ஊற வச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம அப்படியே டைரெக்டாக அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காவும் பார்த்துருவோம். அங்கே தேங்காய் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ புளியை ஊற வச்சிடலாம். நம்ம புளி நம்ம ஊறிக்கினே இருக்கட்டும். நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி ஊற வைக்கிறேன். இப்போ ஊறிக்கினே இருக்கட்டும். பருப்பு அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம கடலப்பருப்பு நம்ம ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும், கொஞ்சம் குறக்குறப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சின்னு வந்துட்டுனா எல்லாத்தையும் ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுறேன். இப்போ அந்த பருப்புக்கு தேவையான உப்பு தான் நான் போடுறேன். ஏன்னா நம்ம குழம்புல உப்பு போட போகிறோம். வெங்காயம் வெங்காயம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதுவும் பொடிசாக கட் பண்ணி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தால அது கூட போட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். கிண்ணம் தான் சின்னதாக போயிடுச்சு, பரவாயில்ல, மெதுவாக பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். தட்டு போட்டு மூடி ஓரம் வச்சுருந்தேன். ஊறிக்கின்னு இருக்கட்டும். இப்போ புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இருங்க, நான் எல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். அவ்வளோதான். பாருங்கள், திப்பி இல்லாமல் நம்ம நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். இது குட்டி ஸ்பூன் தான், இது எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். அவ்வளோதான் போதும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது அந்த குழம்புக்கு உப்பு போட்டுக்கிறேன். நம்ம அப்புறம் பார்த்துட்டு ஏற்கனவே உருண்டையில் உப்பு போட்டு ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ கார குழம்பு நம்ம நம்ம புளி இதுமாரி கூட்டி வச்சா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் புளி கூட்டி வைக்கிற குழம்பு, இந்த மீன் குழம்பு, கார குழம்பு எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு கரைச்சிடுங்களா பாப்பா, அப்படி இருக்குங்க குழம்பு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் கரைச்சிட்டு வச்சுடுவேன். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் கடுகும் தான் ஃபஸ்ட்டு போட்டேன். இப்போ கடலப்பருப்பு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். அது நல்லா செவந்து வந்துச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நம்ம நிறையவே போட்டுக்கலாம், ஏன்னா காரக்குழம்பு பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா ரெண்டு போடுறேன்.
இந்த குழம்புக்கு பச்சை மிளகா நல்லாயிருக்கும். நம்ம மீன் குழம்பு கூட ஒரு பச்சை மிளகா போடுவோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஏன்னா நம்ம பருப்புலேயும் உப்பு போட்டுக்கிறோம், குழம்புலேயும் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெங்காயத்தை கூட போட்டுக்கினேன். இவ்வளோ தான் உப்பு போதும் நம்ம. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் அது எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ குழம்பு நல்லாயிருக்கும் நமக்கு. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா செவந்து வந்திருக்கா. இப்போ நம்ம கூட்டி வச்ச புளி எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான். புளி மிளகாத்தூள் எல்லாம் கரைச்சி வச்சுக்கிறோம்ல, அதை தான். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மெதுவாக கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம உருண்டை பண்ணி போட்டுடலாம். அதை பார்த்திங்களா, நல்லா கொதிச்சு வருது. குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ரெண்டு மூணு கொதி வரணும். ஒரே கொதி கொதிச்சு போட்டுடலாம்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் குழம்பு கொதிச்சு நல்லா காயணும். அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை போடணும். பாருங்க, இந்த சைஸ் பிடிச்சின்னா போதும். ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு தான் அந்த உருண்டையை போடணும். அப்போ தான் நம்ம ஸ்டவ் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு உருண்டை போட்டோம்னா அது உடஞ்சிடும். ஏன்னா நம்ம வேக வச்சு போடலை, வெறும் கடலப்பருப்புன்றதுனால உடஞ்சிடும். இதை ஒரு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன். நான் சிம்மில் வச்சிடறேன். ஆ பார்த்தீங்களா, குழம்பு வாசனை வர தூக்குதுங்க. நல்லா அந்த பூண்டு வாசனையும் அப்படி வருது வாசனை. அப்படியே சுட சுட எடுத்து வச்சுன்னு சாப்பாடு சாதமும் சூடாக இருக்கணுங்க. ஆனால் சாதம் உடையாமல் இருக்கணும். அப்படி சாப்பிட்டா அப்படி இருக்கும் அந்த குழம்பு. பாருங்கள், உருண்டை உடையாமல் வருது. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இதே அளவில் செய்யலாம். அரிசி அதெல்லாம் நான் எதுவுமே போடலை. வெறும் நம்ம கடலப்பருப்பு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இப்போ நான் இருங்க இருங்க இன்னொரு வாட்டி கலக்கலாமா? அவ்வளோதான். நான் தட்டில் சாதம் போட்டேன். இப்போ சூடாக ஊற்றிக்கின்னு சாப்பிட வேண்டியதான் நம்ம. ம் அட வாசனை பாருங்கள். நீங்கள் நான் செஞ்ச இதே அளவோடு செய்யுங்க. இதே வாசனை, இதே டேஸ்ட்டு, இதே சுவையோடவே இருக்கும் இந்த குழம்பு. அப்பாடா பாருங்கள், இதேமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்களா, கொ கொத்தமல்லி இல்லை, அதனால் போடலை, கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.